அதிர்ஷ்டம், லக். அதிர்ஷ்டத்தை பற்றி நம்ம பல பேருக்கும் பலவிதமான கருத்துக்கள் இருக்கும். ஆனால் இந்த அதிர்ஷ்டம் எல்லாரையும் தேடி வந்துடுறது இல்லையே. அந்த அதிர்ஷ்டத்தோட பலனும் எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அப்படிப்பட்ட இந்த அதிர்ஷ்டம் நம்மளை எப்போ வந்து சேரும்? அப்படியே வந்ததுன்னா இதுதான் அதிர்ஷ்டம் அப்படின்னு நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Kannamma Stories. உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறது கீது. ஒரு ஊரில் மாயவன் அப்படின்னு ஒரு விவசாயி இருந்தார். அவருக்குன்னு கொஞ்சமாக நிலங்களும் அது கூடவே சில கால்நடைகளும் இருந்தது. தினமும் அந்த கால்நடைகளை பராமரிக்கிறது, பால் கறக்கிறது, அவரோட நிலத்தில் அவரால் முடிஞ்ச அளவுக்கு விவசாயம் செஞ்சு அவரோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்தார். அவர் கூடவே அவர் மனைவியும் துணையாக இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள்லயே கோடை காலமும் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த விவசாயிக்கு கவலையும் அதிகமாயிடுச்சு. ஏன்னா அந்த வருடத்துல மழை பெய்யவே இல்லை. இப்போ அந்த விவசாயியோட கவலை என்னன்னா, அந்த நிலத்துல எந்த விதமான பயிர்களையும் விளைய வைக்கவே முடியாது. பயிர்கள் விளைய வைக்க முடியலன்னா இவர்களோட உணவுக்கு வழி இல்லை, கால்நடைகளுக்கும் தீனி இல்லை. இப்போ அவரால் என்ன செய்ய முடியும்? இப்போ அந்த விவசாயியோட கவலை ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இந்த கவலைகள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னோட தோட்டத்துல காலையில எந்திரிச்ச உடனே வேலைகள் எல்லாத்தையும் ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தன்னோட மாடுகளை வச்சு நிலங்களை உழுதுட்டு இருந்தாரு. அப்ப கீழே இருந்து ஒரு பழைய நாணயத்தை கண்டெடுத்தாரு. அந்த நாணயத்தை தான் கையில இருந்த துணியை வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு பார்த்தாரு. அது இப்போதைய நாணயம் இல்லை, ரொம்ப பழங்கால நாணயம் அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சது. இதை பார்த்ததும் விவசாயிக்கு மனதுக்குள்ள ஏதோ ஒரு சந்தோஷம். இனிமேல் நம்மளோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா தான் நடக்கும், இந்த நாணயம் கடவுள் நமக்கு கொடுத்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத முழுமையா நம்பினாரு. இந்த நாணயத்தை ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பினாரு. இப்ப அந்த நாணயத்தை ரொம்ப பத்திரமா இந்த பாட்டிங்கெல்லாம் சுருக்கு பை வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு குட்டி பையில போட்டு தான் கூடவே எப்பவுமே வச்சுட்டே இருந்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு மழையும் நல்லா பெய்ய ஆரம்பிச்சது. அவரோட சின்ன நிலத்துலையும் நல்ல விவசாயம் நடந்தது. நாட்கள் போக போக தன்னோட நிலத்தை சுத்தி இருக்க எல்லா நிலங்களையும் அவரே வாங்கினாரு. அந்த எல்லா நிலங்கள்லையும் தன்னோட முழு உழைப்பையும் காட்டினாரு. அவர் கூடவே சில வேலையாட்களையும் சேர்த்துக்கிட்டாரு. இப்போ அந்த கிராமத்துல பணக்காரர்கள் பட்டியல்ல மாயவனோட பேரும் இருந்தது. மாயவனோட நிலங்கள்ல நெல், கரும்பு, சோளம், கம்பு அப்படின்னு பல வகையான பயிர்கள் பயிரிடப்பட்டுச்சு. அது கூடவே நிறைய விதமான பழங்களையும் விளைய செஞ்சாரு. இந்த எல்லா பொருட்களையும் அறுவடை செஞ்சு பக்கத்துல இருக்க கிராமங்களுக்கும் சந்தைகளுக்கும் போய் வியாபாரம் செஞ்சுட்டு வர்றது தான் இவரோட தொழிலா இருந்தது. இதனால அவருக்கு பெரிய அளவுல லாபமும் கிடைச்சது, அவரோட வாழ்க்கை தரமும் உயர்ந்தது. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது மாயவனுக்கு ஒரு பழக்கமும் இருந்தது. தினசரி காலையில எழுந்த உடனே அந்த நாணயத்தை ஒரு முறையாவது தொட்டு பார்த்துட்டு தான் அவரோட அடுத்த வேலையவே தொடங்க ஆரம்பிச்சாரு. பல வருடங்கள் உருண்டோடுச்சு. ஆனா மாயவனோட இந்த பழக்கம் மட்டும் மாறவே இல்லை. தினமும் அந்த பைக்குள்ள இருக்க அந்த சின்ன நாணயத்தை தொட்டு பார்த்துட்டு தான் தன்னோட அன்றாட வேலையவே செய்ய ஆரம்பிச்சாரு. இந்த நாணயம் கிடைச்சது தான் நம்மளோட வாழ்க்கையில நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இந்த நாணயம் எப்ப என்னோட கைகளில் கிடைச்சதோ அப்பல இருந்து என்னோட வாழ்க்கையும் என்னோட முயற்சிகளும் நல்ல அளவுலயே முன்னேறி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அதிகமாவே நம்பினாரு.
ஒரு நாள் எப்பவும் போல சந்தைக்கு போய் காய்கறிகள் எல்லாத்தையுமே வியாபாரம் செஞ்சுட்டு திரும்ப தன்னோட ஊருக்கு வந்துட்டு இருந்தாரு. அப்போ எதிரில் வந்த ஒரு மாட்டு வண்டியில இடிச்சிட்டாரு. அப்போ அவர் இடுப்புல வச்சிருந்த அந்த சின்ன பைக்குள்ள இருந்து அந்த நாணயம் உருண்டு போய் ஒரு சாக்கடைக்குள்ள விழுந்துடுச்சு. இதை பார்த்ததும் மாயவன் அதிர்ச்சியில உறைஞ்சே போயிட்டாரு. அவ்வளவுதான், இனிமேல் நம்ம வாழ்க்கையில கிடைச்ச மொத்த அதிர்ஷ்டமுமே போயிடுச்சு. இனிமேல் நல்லது எதுவுமே நடக்காது, எல்லாமே என்னோட அஜாக்கிரதை தான். அந்த நாணயத்தை இன்னும் கொஞ்சம் கவனமா நான் வச்சிருக்கணும் அப்படின்னு புலம்பி தள்ளிட்டாரு. ரொம்ப சோகமா தன்னோட வீட்டுக்கு வந்தாரு. தன்னோட மனைவி கிட்ட சந்தையில நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னாரு. எனக்கு வாழ்க்கையிலேயே கிடைச்ச ரொம்ப பெரிய அதிர்ஷ்டத்தை நான் தொலைச்சிட்டேன், இனிமேல் இந்த வாழ்க்கையில நம்ம எப்படி வாழ முடியும் அப்படின்னு மனைவி கிட்ட அழவே ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அவரோட மனைவிக்கு தான் அவரை எப்படி சமாதானம் செய்யறதுனே தெரியல. கொஞ்சம் தயக்கத்தோடையும் பயத்தோடையும் மாயவன் கிட்ட, நீங்க இன்னைக்கு சந்தையில தொலைச்சது நம்ம வயல்ல கண்டு எடுத்த அந்த பழைய நாணயமே இல்லை, அது நான் உங்களுக்காக வச்ச என்னோட நாணயம் தான் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் மாயவனுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்தது. என்னோட நாணயத்தை நான் எப்பவுமே என் கூட தானே வச்சிருக்கேன், அப்புறம் ஏன் நீ உன்னோட நாணயத்தை வைக்கணும், என்னோட நாணயம் அப்ப எங்க போச்சு அப்படின்னு கேட்டாரு. நீங்க நாணயத்தை கண்டு எடுத்துட்டு வந்த அடுத்த நாள் நான் அந்த நாணயம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு கைகளில் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்ப அந்த நாணயம் என் கைகளில் இருந்து தவறி அந்த கிணத்துக்குள்ள விழுந்துடுச்சு. நானும் உங்களுக்கு தெரியாம எடுத்த இந்த நாணயத்தை எப்படியாவது திரும்ப வச்சிடணும் அப்படின்னு ரொம்பவே முயற்சி செஞ்சேன். ஆனா கடைசி வரைக்கும் அந்த நாணயத்தை அந்த கிணத்துக்குள்ள இருந்து என்னால எடுக்கவே முடியல. வயல்ல இருந்து திரும்ப வந்ததும் நீங்க அந்த நாணயத்தை கண்டிப்பா தேடுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால என்கிட்ட இருந்த ஒரு நாணயத்தை எடுத்து அந்த பைக்குள்ள நான் தான் போட்டு வச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் மாயவனுக்கு புரிஞ்சுது, அந்த பைக்குள்ள இருந்து நம்ம நாணயத்தை எடுக்கவே இல்லையே, பைக்குள்ள இருந்தது புது நாணயமா பழைய நாணயமா அப்படிங்கிறது கூட தெரியாம இத்தனை வருஷம் இருந்துட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டாரு. ஆனா இப்பதான் அந்த விவசாயிக்கு புரிய வந்தது, அந்த நாணயத்தினால நம்மளோட வாழ்க்கையில எந்த அதிர்ஷ்டமும் வரல. உண்மையான அதிர்ஷ்டம் என்னன்னா தன்னோட விடாமுயற்சியும் கடினமான உழைப்பும் எந்த சூழ்நிலையிலையும் தன்னம்பிக்கை இழக்காத தன்னோட மனதும் தான் தனக்கு கிடைச்ச முழுமையான அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு நிதர்சனமான உண்மையை அவரு புரிஞ்சுக்கிட்டாரு. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது யாராவது திடீர்னு உங்க முன்ன வந்து கை நிறைய ஒரு பெட்டி நிறைய தங்க காசுகளை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா கிடையாது. உங்களோட முழுமையான கடினமான உழைப்பை உங்களோட தினசரி வேலைகள்ல நீங்க தரணும். வாய்ப்புகள் அப்படிங்கிறது அடிக்கடி வரப்போறது இல்லை. ஆனா அந்த வாய்ப்புகள் வரும்போது அதை சரியான நேரத்துல சரியான இடத்துல பயன்படுத்தணும். அந்த வாய்ப்புகள்னால வரக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் தான் உங்களோட அதிர்ஷ்டம். இப்போ இந்த கதையை கேட்டுட்டு இருக்க நம்மள பல பேர் யோசிப்போம்ல, இந்த அதிர்ஷ்டம் லக் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளோட லைஃப்ல எப்பதான் நடக்கும் அப்படின்னு. இந்த ஜாக்பாட் மாதிரியான அதிர்ஷ்டம் எல்லாம் நம்ம எல்லாருக்கும் நடந்துராது. உங்களோட அதிர்ஷ்டங்கிறதே உங்களோட உழைப்பு தான். நீங்கள் எந்த துறையில் சாதிக்கணும், ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையில் உங்களோட அறிவை அதிகமாக வளர்த்துக்கோங்க. உங்களோட அறிவும் விடாமுயற்சியும் தான் உங்களுக்கான வாய்ப்புகளை சரியாக அடையாளம் காட்டும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த கற்றுக்கிட்டீங்கனாவே போதும், நீங்களும் அதிர்ஷ்டசாலி தான். அப்படி அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன்.